இந்தியர்கள் வேண்டவே வேண்டாம், மொத்தமாக பணி நீக்கிய அமெரிக்க நிறுவனம். 4 நிமிட ஜூம் காலில் அடாவடி. அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் இந்திய ஊழியர்களை திடீரென்று பணி நீக்கம் செய்துள்ளது. வெறும் 4 நிமிட ஜூம் காலில் அவர்கள் அனைவரும் வேலையை விட்டு நீக்கப்பட்டுள்ளனர். ஏன் என்ற கேள்வி கூட கேட்க விடாமல் அவர்கள் அனைவரும் வேலையை விட்டு நீக்கப்பட்டுள்ளதால் ஊழியர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டின் மீது வன்மத்தை கக்கி வருகிறார். நம் நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் வகையில் 50% வரி விதித்துள்ளார். இதனால் நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்களின் ஏற்றுமதி சரிவை கண்டுள்ளது. அது போதாது என்று அமெரிக்காவில் வெளிநாட்டினர் பணியாற்றுவதற்காக வழங்கப்படும் H-1B visa கட்டணத்தை ட்ரம்ப் 88 லட்சமாக உயர்த்தியுள்ளார். H-1B visa திட்டத்தில் இந்தியர்கள் தான் அதிகம் பணியாற்றுகின்றனர். தற்போது கட்டண உயர்வால் இந்தியர்கள் அமெரிக்கா சென்று பணியாற்ற முடியாத நிலை உருவாகியுள்ளது. இப்படி அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டை குறிவைத்து அடாவடி வேலையில் ஈடுபட்டு வரும் நிலையில்தான் அமெரிக்க நிறுவனம் ஒன்று நம் நாட்டை சேர்ந்தவர்களை 4 நிமிட ஜூம் காலில் பணி நீக்கம் செய்துள்ளது. இந்தியாவில் வீட்டிலிருந்து பணியாற்றியவர்கள் கூண்டோடு நீக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக ரெட்டிட் தளத்தில் ஒருவர் பகிர்ந்துள்ளார். அதில், அந்த நாள் எங்களுக்கு வழக்கமான பணி நாளாகத்தான் தொடங்கியது. காலை 9 மணிக்கு வழக்கம் போல லாகின் செய்தோம். காலை 11 மணிக்கு கட்டாய மீட்டிங் என்று அழைப்பு வந்தது. அந்த மீட்டிங்கின் தலைமை ஆபரேட்டிங் அதிகாரியுடன் என்று கூறப்பட்டிருந்தது. இதனை அடுத்து மீட்டிங்கில் பங்கேற்றோம். அனைவரின் கேமரா மற்றும் மைக்ரோஃபோன்கள் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில் இந்தியாவிலிருந்து பணியாற்றுவோரை மட்டும் பணி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளனர். இந்த பணி நீக்கம் என்பது பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் கிடையாது. அலுவலக உள் விஷயங்களை மாற்றம் கொண்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். எங்களை ஒரு கேள்வி கூட கேட்க அனுமதிக்கவில்லை. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் நிறுவனம் வெறும் 4 நிமிட ஜூம் காலில் பணி நீக்கம் செய்துவிட்டது. இது தொடர்பாக முன்னறிவிப்பு எதுவும் வழங்கப்படவில்லை. நோட்டீஸ் பீரியடும் தரப்படவில்லை. 11 மணிக்கு தொடங்கிய ஜூம் கால் 11:04 மணிக்கு முடிந்தது. அதற்குள் பணி நீக்கம் செய்துவிட்டனர். அதன் பிறகு அனைவருக்கும் பணி நீக்கம் தொடர்பான மெயில் அனுப்பி வைக்கப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இதில் ஆறுதலான விஷயம் என்னவென்றால், அந்த நிறுவனம் அக்டோபர் மாதத்துக்கான சம்பளத்தை இந்த மாத இறுதியில் வழங்குவதாகவும் பெண்டிங் லீவ் இருந்தால் அதற்கும் சேர்த்து சம்பளம் தருவதாகவும் கூறியுள்ளது. இருப்பினும் இந்த திடீர் பணி நீக்கம் நடவடிக்கையால் இந்திய ஊழியர்கள் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.